சச்சின் திரைப்படம் ரீ ரிலீஸை முன்னிட்டு குரோம்பேட்டை வெற்றி திரையரங்கில் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கேக் வெட்டி பட்டாசு வெடித்து கொண்டாடினர். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் சச்சின் திரைப்படம் இருபது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் திரையில் தமிழகம் முழுவதும் காட்சிப்படுத்தப்பட்டது. இதனை கொண்டாடும் வகையில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் குரோம்பேட்டை வெற்றி திரையரங்கில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட துணை செயலாளர் கே வி சுனிதா ரமேஷ் ஏற்பாட்டில் தமிழக வெற்றிக் கழகத்தின் நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோருக்கு டிக்கெட் மற்றும் பட்டாசு வெடித்து கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட செயலாளர் மின்னல் வி குமார், மாவட்ட நிர்வாகிகள் மதன்குமார், தம்பி ராஜா, விஜய் அமிர்த்ராஜ் மற்றும் பகுதி நிர்வாகிகள், வார்டு நிர்வாகிகள், அணி நிர்வாகிகள் என பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
யாரா அந்த பையன்? டேய், யாரா அந்த பையன்? யாரா அந்த பையன்? தானே வெட்டி தானே சாப்பிடணும்.
அக்கா இங்க பாருங்க, அக்கா அக்கா. அப்புறம் நீ கீழே வேணாம்.
மாவட்ட சார்பா வந்தியா? தம்பி, மாவட்ட சார்பா வந்தியா?
நீ நில்லு அண்ணா, அண்ணா நில்ல, உள்ள நில்ல, நில்ல, நில்ல. ரவி.